முருகாசரணம். அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவு வந்து நூற்றி ரெண்டாவது திருப்புகழ், திருச்செந்தூர் திருப்புகழ். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வெங்காலம்பானஞ்சேல் கண்பால் மென்பா கஞ்சொர் குயில் மாலை மங்கே சந்தானென்றே கொண்டார் மென்றோலென்ற பொருள் தேடி. வெங்காலம்பானஞ்சேல் கண்பால் மென்பா கஞ்சொர் குயில் மாலை மங்கே சந்தானென்றே கொண்டார் மென்றோலென்ற பொருள் தேடி. வங்காளஞ்சோனஞ்சீனம் போய் வன்பே துன்பப்படலாமோ மைந்தாருந்தோள் மைந்தா அந்தா வந்தே இந்த பொழுதாழ்வாய். வங்காளஞ்சோனஞ்சீனம் போய் வன்பே துன்பப்படலாமோ மைந்தாருந்தோள் மைந்தா அந்தா வந்தே இந்த பொழுதாழ்வாய். கொங்கார் பைந்தேனுண்டே வண்டார் குன்றால் கொங்கை கினியோனே குன்றோடுஞ் சூளும் பேளுஞ் சூறும் போய் மங்காப் பொருட்கோபா. கொங்கார் பைந்தேனுண்டே வண்டார் குன்றால் கொங்கை கினியோனே குன்றோடுஞ் சூளும் பேளுஞ் சூறும் போய் மங்காப் பொருட்கோபா. கங்காளஞ்செர்மெய்ம் வரான்பார் கன்றேவும் பார்க்கொருநாதா கம்பூர் சிந்தார் தென்பால் வந்தாய் கந்தா செந்திற் பெருமாளே. கங்காளஞ்செர்மெய்ம் வரான்பார் கன்றேவும் பார்க்கொருநாதா கம்பூர் சிந்தார் தென்பால் வந்தாய் கந்தா செந்திற் பெருமாளே. கந்தா செந்திற் பெருமாளே, கந்தா செந்திற் பெருமாளே. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று கருதுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.